ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளோட சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் நாம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மார்ச் மாதம் 4ஆம் தேதிக்கு பிறகு மிதுன ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுன்னு தாங்க. இது கூடவே இந்த மாதத்தோட கிரகநிலை கிரக மாற்றங்கள்லாம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதத்தோட கிரகநிலை கிரக மாற்றங்களை வச்சு பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய மார்ச் 2ஆம் தேதி வந்து சுக்கிரன் மீன ராசியில் வக்கர பயிற்சியை தொடங்குறாருங்க. அது மட்டும் இல்லைங்க, எத்தனை கிரக மாற்றங்கள் இருந்தாலுமே கூட இந்த மே மாதம் வரைக்குமே மாறாமல் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இந்த சுக்கிரன் தாங்க. அதனாலேயே 12 ராசிகளுக்கும் பல்வேறு சிறப்பு பலன்கள் எல்லாமே கிடைக்க போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மார்ச் 14ஆம் தேதி வந்து சூரிய பகவான் மீன ராசிக்கு பயிற்சியாக போறாருங்க. இது தமிழ் மாத கணக்குப்படி பார்த்தீங்கன்னா பங்குனி மாசத்துல இருந்து தன்னுடைய பயிற்சியை வந்து தொடங்குறாரு. இது கூடவே பார்த்தீங்கன்னா இந்த மீன ராசியில ராகுவுமே அந்த இடத்துல தாங்க இருக்கிறாரு. அதுக்கு அடுத்த கிரக மாற்றமா பார்த்தீங்கன்னா மார்ச் 28ஆம் தேதி வந்து மீன ராசியில சந்திர பகவானும் வரப்போறாருங்க. இதை தொடர்ந்து மார்ச் 29ஆம் தேதி முக்கியமான சனி பகவான் பயிற்சி வந்து இருக்குதுங்க. இது வந்து 2.5 வருஷத்துக்கு அப்புறமா கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சியாக போறாரு. இந்த சனி பயிற்சி மூலமா பார்த்தீங்கன்னா எல்லா ராசிகளுக்குமே பலவிதமான அதிர்ஷ்டத்தை தாங்க கொடுக்க போகுது. அப்போ இந்த 12ஆம் இடமான மீன ராசியில சுக்கிரன், புதன், ராகு, சூரியன், சந்திரன் இவங்க எல்லாருமே சேர்ந்து சனியும் தாங்க பயணிக்க போறாரு இந்த மார்ச் மாசம் ஃபுல்லாவே. அப்போ தனாதிபதியான சுக்கிரனும், அதாவது 2, 7 கூடிய சுக்கிரன் வந்து 12ஆம் வீட்டுல உச்சமா இருக்கிறதுனாலையும் இது கூடவே புதன் பகவானும் சேர்ந்து இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா குடும்பத்துல வந்து பலவிதமான மாற்றங்கள் எல்லாமே நடக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, வேலை, தொழில், படிப்பு, மருத்துவம் இப்படின்னு எல்லா வகையிலுமே உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்களுடைய பொது பலன்கள் அப்படின்னு பார்க்குற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசியில சேர்ந்த தொழில் வல்லுநர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு இந்த டைம் ரொம்பவே சவால்கள்லாம் இருக்குதுங்க. நீங்கள் கடினமாக உழைச்சாலுமே கூட அதுக்கான பலனெல்லாம் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் காலதாமதம்லாம் ஏற்படுங்க. இதனால பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைக்கிற அளவுக்கு எந்த ஒரு உங்களுக்கு பலனுமே கிடைக்காதுங்க. அதனால நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக தான் இருந்துக்கிட்டு இருக்கணும். குறிப்பாக இந்த அலுவலகம், நிர்வாகம் சம்மந்தமான இருக்கிறவங்களுக்கெல்லாம், அதுவும் ஒரு டீமாக செயல்பட்டு ஆஃபீஸில் வேலை செய்கிறீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் புதுசாக தொழில் தொடங்குற எண்ணம் இருக்கிற இந்த மிதுன ராசிக்காரங்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களோட பிளானை வந்து நீங்கள் கரெக்டாக போட்டு வச்சுக்கிறது இப்போ நல்லதுங்க. ஆனால் இந்த டைமில் வந்து எந்த ஒரு புதிய தொழிலுமே நீங்கள் தொடங்குற வேணாம். ஏன்னா இந்த டைமில் நீங்கள் புதுசாக எந்த ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணாலுமே அது வந்து முழுசாக வெற்றி கிடைக்காதுங்க. இந்த மிதுன ராசிக்காரங்களை உங்களோட லைஃப் பார்ட்னர்கிட்ட தனிப்பட்ட உறவுல பார்த்தீங்கன்னா சின்னதாக கருத்து வேறுபாடுகள் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. இருந்தாலுமே கூட நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக தாங்க இருந்தாங்கணும், அமைதியாகவும் இருக்கணும். ஆனால் இந்த மிதுன ராசிக்காரங்க வந்து காதலர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் ரொம்பவே சந்தோஷமாக இருக்க போறீங்க இந்த டைமில். அது மட்டும் இல்லைங்க, இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் இவங்க கூடலாம் நேரத்தை செலவிடுறதுக்கு இப்போ ஒரு அருமையான வாய்ப்புங்க. அதனால இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ரொம்பவே சந்தோஷமா இருந்துக்கோங்க. உங்களுடைய சந்தோஷத்துக்கு தகுந்தபடி பார்த்தீங்கன்னா செலவுகளுமே அதிகமாக இருக்குதுங்க. அதனால செலவு விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக தான் நீங்கள் இருந்துக்கணும். எந்த ஒரு செலவு நீங்கள் செய்யறீங்க அப்படின்னாலும் அதுக்கு கரெக்டான பட்ஜெட் போட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செலவு செஞ்சீங்க அப்படின்னா உங்களோட செலவுகளை வந்து நீங்கள் குறைச்சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குதுங்க. இதுவே சேவிங்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களோட சேவிங்ஸில் வந்து இந்த டைம் கொஞ்சம் கண்காணிச்சிக்கிறது நல்லதுங்க. அது கூடவே பேங்க் பேலன்ஸையும் நீங்கள் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதுலேயும் கொஞ்சம் கரெக்டாக இருந்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்க வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட் இல்லைன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு இந்த டைம் வந்து ரொம்பவே அனுகூலமான மாதமாக அப்படின்னே சொல்லலாங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான நிதி வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அதாவது ஸ்காலர்ஷிப்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. இல்லை வந்து நீங்கள் எஜுகேஷன் லோன் போட்டிருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் கூட உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இந்த டைமில் வந்து உங்களோட படிப்பு, தனிப்பட்ட தேவைகளுக்கு எல்லாமே உதவக்கூடிய வகையில் தாங்க நிதி வந்து அமைய போகுது. நாம இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே பொது பலன்கள் தாங்க. இதுக்கப்புறமா தான் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் அமைய போகுது அப்படின்னு நம்ம விரிவாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த குடும்ப நிலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட, அதுவும் குறிப்பாக பெரியவங்களா இருக்கக்கூடிய பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட உங்களோட உறவு வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காகவும் நேர்மையாகவும் இருக்க போகுதுங்க. இது மாதிரி இருந்தாலுமே கூட ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே வந்து ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள், மனக்கசப்பு, வாக்குவாதம் இதெல்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால் நீங்கள் பேசுகிற பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்துட்டு போகிறது மூலியமா நல்ல ஒரு சூழ்நிலையை வந்து நீங்கள் உருவாக்கிக்கலாங்க. இதன் மூலயமா குடும்பத்தில் மீண்டும் சந்தோஷத்தை கொண்டு வர முடியும். அது கூடவே பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் கூட நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த டைம் அதிகமாக இருக்குதுங்க. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. அதனால் உங்களோட பிரச்சனை எல்லாத்தையுமே ஒரு பக்கம் வச்சுட்டு வீட்டில் இருக்க சந்தோஷம் மட்டும் அனுபவிச்சுக்கோங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்க வந்து காதலர்கள் இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த டைம் ரொம்பவே மகிழ்ச்சியாகவும் அற்புதமான டைம்லாம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான நேரமாக தாங்க இது அமைஞ்சிருக்குது. நீங்கள் ஒன்றா எங்கேயாவது வெளியில் போயிட்டு வர்றது மூலயமா உங்கள் பாண்டிங் வந்து இன்னுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக போகுதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்களோட நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாதத்தில் ஸ்திரமான பொருளாதார நிலையில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. இருந்தாலுமே கூட உங்களோட நேரத்தில் வந்து நீங்கள் கவனமாக செலவிடணுங்க. ஏன்னா டைம் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான ஒன்று. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான நிதி ரீதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிகமாக உதவக்கூடிய வகையில் தாங்க அமையப்போகுது. நீங்கள் அதிகமாக பணம் சம்பாதிக்கலாம். இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பார்ட் டைம் ஜாப், இன்டர்ன்ஷிப்புகள் இல்லைன்னா மானியங்கள் வடிவில் வந்து உங்களுக்கு இந்த பணம்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அது கூடவே உங்களுக்கு வேலைகள் அதிகமாக இருந்தாலுமே கூட அது எல்லாமே பணத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வகையில தான் அமைஞ்சிருக்குது. இது கூடவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்லாம் உண்டாகுங்க. லோன் ஏதாவது எடுத்துருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் கூட இப்போ அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குதுங்க. ஏன்னா இந்த பணம் சேமிப்பு மூலமாக உங்களுக்கு லோன் எல்லாத்தையும் சீக்கிரமாக கட்டி முடிச்சிடுவீங்க. இது கூடவே வீட்டில் வந்து கட்டாமல் இருக்கிற கட்டிடங்கள், வீட்டை வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இது மாதிரியான வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு இருக்குதுங்க. அதனால் எல்லாத்துக்குமே நீங்கள் செலவு செஞ்சுக்கலாம். இந்த பணத்தை வந்து நீங்கள் எதில் இன்வெஸ்ட் பண்ணி வைக்கலாங்க. அதாவது லேண்டு, சொத்துக்கள், வீடு, நகைகள் இது மாதிரிலாம் வாங்குறது மூலியமாக கூட உங்களோட பணத்தை வந்து நீங்கள் சேமிச்சிக்க முடியும். கூடுதலாக கிடைக்கக்கூடிய வருமானம் மூலயமா உங்களோட படிப்புக்கு வந்து நீங்கள் செலவு செஞ்சுக்கலாங்க. அது கூடவே தனிப்பட்ட அளவில் உங்களுக்கு கூடுதல் பணம், வாழ்க்கையில் வந்து அன்றாட செலவுகள் இதெல்லாம் செய்யறதுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்க போகுது. ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த நிதி சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு இருந்த கவலைகள் எல்லாமே இந்த மாதம் தீரப்போகுதுங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு நீங்கள் வேலை செய்கிற இடத்துல ரொம்பவே கடினமான சூழ்நிலை உருவாக போகுதுங்க.
நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து எளிதாக இருக்காது. ரொம்பவே கஷ்டமாக தாங்க நீங்கள் உழைக்க வேண்டியிருக்கும். ஏன்னா ஒர்க்கில் வந்து ரொம்பவே அதிகமான ப்ரெஷர்லாம் இருக்குது. ஓவர் டைம் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. இருந்தாலுமே கூட இது மாதிரி நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் அதுக்கான பலனை வந்து உங்களால் அனுபவிக்க முடியாமல் இருக்கும். குறிப்பாக அலுவலகத்தில் வந்து உங்களுடைய நிர்வாகம் இல்லைன்னா கூட வேலை செய்கிற உறுப்பினர்கள் இவங்க மூலியமாக உங்களுக்கு ரொம்பவே டென்ஷன் வரதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. இருந்தாலுமே கூட நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக தான் இருந்தாகணும் இந்த டைமில். அதனால் ஆஃபீஸ் நிலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து உங்களுக்கு வேலைகள் அதிகமாக இருந்தாலுமே கூட அதெல்லாம் நீங்கள் பொறுமையாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறது மூலியமாக அதுக்கான வெற்றியெல்லாம் உங்களுக்கு பின்னாடி கிடைக்குங்க. இந்த உற்பத்தி துறையில் இருக்கிற மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம்லாம் கிடைக்க போகுதுங்க. ஆன்சைட் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த டைம் வந்து கொஞ்சம் டிலே ஆகலாம். ஹெல்த் கேர் துறையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்க உங்களோட வேலையில நல்ல ஒரு முழுமையான வளர்ச்சி கிடைக்கிறதுக்கு பொறுமையாக தாங்க நீங்கள் காத்துக்கிட்டு இருக்கணும். இதுவே சினிமா, மீடியா இது மாதிரியான துறையில இருக்கிறவங்களுக்கு அதிகபட்சமாக கவனத்துடன் இருக்கணுங்க. இந்த பேச்சையை தொழிலை வச்சிருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்க, அதாவது வழக்கறிஞர், ஆசிரியர் இது மாதிரியான தொழில் செய்யறவங்களுக்கு வந்து இந்த டைம் ஒரு நல்ல நேரங்க. உங்களோட கடின உழைப்புக்கு தகுந்த மாதிரி அங்கீகாரம்லாம் கிடைக்கும். ரொம்ப நாளாக முடியாமல் இருந்த வழக்கு விஷயத்தெல்லாம் கூட இப்போ வெற்றி கிடைக்க போகுதுங்க. இதுவே ஆராய்ச்சி செய்யக்கூடிய மேம்பாட்டு துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே உங்களுடைய ப்ராஜெக்டை நீங்கள் சப்மிட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான ஒப்புதல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இதுவே இந்த மிதுன ராசிக்காரங்க வந்து தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த டைம் புதுசாக ஏதாவது பிஸ்னஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும், தொழில் வியாபாரத்தை வந்து ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கான பிளான் எல்லாத்தையுமே இப்போ தள்ளி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த கிரகநிலை வந்து உங்களுக்கு சாதகமாக இல்லைங்க தொழிலை பொறுத்த வரைக்கும். அதனால் இந்த நேரத்தில் வந்து புதிய முயற்சி எதுவுமே நீங்கள் தொடங்குவது நல்லதில்லைங்க. அதுக்கான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு குறைவாக இருக்கிறது மூலிமா நீங்கள் புதுசாக எந்த ஒரு தொழிலுமே ஆரம்பிக்காதீங்க. ஏற்கனவே தொழிலில் செஞ்சுட்டு இருக்கிறவங்க அப்படின்னா அதில் வந்து குறைஞ்ச அளவில் இன்வெஸ்ட் பண்ணி நடத்திக்கோங்க. ஏன்னா தேவைக்கு அதிகமான முதலீடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு லாஸ் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா நீங்கள் செலவு செய்யறதையும் கொஞ்சம் கட்டுப்படுத்தி தான் வச்சுக்கணும். அதிகமான நிதி ஆபத்தை வந்து எடுத்துக்கொள்ளாமல் கரெக்டாக நீங்கள் பிஸ்னஸ் செய்கிறது மூலியமா நல்ல ஒரு லாபம் கிடைக்குங்க. இது கூடவே இந்த பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துலேயே கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. ஆரோக்கிய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு தோள்பட்டை செரிமான தொடர்பான பிரச்சனை வரதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால உங்களோட உடல் நலத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த சிக்கல் எல்லாமே ஏற்படாமல் இருக்கிறதுக்கு பொதுவாக நீங்கள் ஆரோக்கியத்தில் வந்து ரொம்பவே கவனமாக இருந்துக்கணுங்க. ஏன்னா தோள்பட்டை வலி வந்து தவிர்க்கிறதுக்கு கனமான பொருட்களை வந்து நீங்கள் தூக்குறதையும் தவிர்த்துக்கணும். இந்த சிறிய பாதுகாப்பு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே போதுங்க, உங்களுடைய ஆரோக்கியம் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். பெரிய உடல்நல பிரச்சனைகள் எதுவும் வரதுக்கு வாய்ப்பு இல்லைங்க அந்த டைமில். இதுவே படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டாக இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு மாணவர்கள் கல்வியில் ரொம்பவே சிறப்பாக படிக்க போகிறீங்க. ஏன்னா உங்களுக்கு ராசி அதிபதியே புதன் பகவான் தாங்க. புதன் அப்படின்னாலே புத்தி தானே. அதனால இந்த மாதம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு கல்வியில் முன்னேற்றம்லாம் கிடைக்க போகுதுங்க. அதுலேயே குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட், காலேஜ் ஸ்டூடெண்ட் இவங்க எல்லாருமே ஏதாவது எக்ஸாம் எழுதிருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் நல்ல ஒரு ரிசல்ட் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க.
குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட் வந்து இந்த டைமில் நல்லா கவனத்தை சிதற விடாம படிக்கிறது மூலயமா நல்ல ஒரு ஸ்கோரில் அவங்களால பண்ண முடியுங்க. இது கூடவே கேம்பஸ் இன்டர்வியூவில் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா அதுலேயும் கூட வெற்றி கிடைக்கும். திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு. ரொம்ப நாளாக திருமணம் நடக்காத மிதுன ராசிக்காரங்களுக்கு இப்போ அந்த வாய்ப்பு எல்லாமே தேடி வரப்போகுதுங்க. இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த மார்ச் மாதம் வந்து இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. பரிகாரமாக பார்த்தீங்கன்னா ஹனுமன் சாலிசாவை தவறாமல் பாராயணம் செஞ்சுக்கோங்க. முடிஞ்சவங்க சனிக்கிழமையில ஹனுமன் கோவிலுக்கு போய் அர்ச்சனை செஞ்சு வழிபடுறது நல்லதுங்க. நீங்கள் நினைச்ச காரியம் எல்லாமே சீக்கிரமாக நிறைவேறும். யாரெல்லாம் ஹனுமன் டெம்பிளுக்கு போயிருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. கூடவே ஹனுமனை பிடிச்சவங்க எல்லாரும் ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.